பல வகையான உணவுகளை சாப்பிட்ணும். அதாவது ஒவ்வொரு நாளும் சரி நிறைய உணவுகளை சாப்பிடணும். அப்போ தான் வந்து இந்த செரிமானம்லாம் சிறப்பாக நடக்கும். ஏன்னா நமக்கு பல வகையான சத்துக்கள் தேவைப்படுது. உடம்புக்கு ஊட்டச்சத்து வந்து பல வகையில் தேவைப்படுது. அப்படிங்கும்போது ஒரு சில உணவுகளை மட்டுமே நம்ம சாப்பிட்டுட்டு நிறுத்திடக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த சோறு சாப்பிட்றதுனால நிறைய சோறை சாப்பிட்டு ஒரு குழம்பு ஊற்றி வயிறு நிரப்பிடுறாங்க பெரும்பான்மையான மக்கள். அப்போ ஒரு சில உணவை தான் ஒவ்வொருத்தரும் தினமும் சாப்பிட்றாங்க. அப்போ பல வகையான உணவு சாப்பிட்ணும் அப்படின்னா அந்த சோறை சாப்பிடவே கூடாது. நீங்கள் வந்து ஒரு ஆப்பிள் பழத்தை வயிறு நிறைய சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. ஒன்று தான் சாப்பிடுவீங்க. ஆனால் உங்களுக்கு வயிறை நிறைக்கணும் அப்படிங்கும்போது வயிறு நிறைக்கணும், அப்போ தான் உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும், அப்போ தான் வந்து நல்லா உழைக்க முடியும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுவீங்க? ஒரு ஆப்பிள் சாப்பிடுவீங்க. ஒரு ஆப்பிள்னால் ஒன்று தான் சாப்பிடுவீங்க. அப்புறம் ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிடுவீங்க. பேரிச்சம்பழத்தை 10 சாப்பிட முடியுமா? 10 சாப்பிட முடியாது. ஒன்றோ ரெண்டோ தான் சாப்பிட முடியும். அப்படிங்கும்போது வேறு ஏதாவது வயிற்றை நிரப்புவதற்கு வேறு எதையாவது தேடுவீங்க. வேறு ஏதாவது இருக்கா? கொய்யாப்பழம் இருக்கா? அது ஒன்று தான் சாப்பிட முடியும். அப்புறம் வாழைப்பழம், அது ஒன்றோ ரெண்டோ தான் சாப்பிட முடியும். வயிறு நிறைஞ்சிருமா? நிறையாது. அதுக்காக வயிறு நிறைக்கிறதுக்காக நிறைய பழம் சாப்பிட முடியுமா? நிறைய நிறைய 10 பழம் சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அப்போ வேறு ஏதாவது சாப்பிட்லாமே. ஏதாவது வேக வச்ச கொண்ட கடலை அது கொஞ்சோல சாப்பிட்லாம். வேக வச்ச வேர்க்கடலை அது கொஞ்சம் சாப்பிட்லாம். இப்படி பல வகையான உணவுகளை சாப்பிடணும். கொஞ்சம் கீரை சாப்பிட்லாம். இப்படி பல வகையான உணவுகளை சாப்பிடணும். அதுக்கு எது தடையாக இருக்குது அப்படின்னா இந்த சோறு தான் தடையாக இருக்குது. ஏன்னா சோறு போட்டால் 2 வாட்டி சோறு வாங்குறாங்க. சோறு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு வாட்டி சோறு போடுவாங்க, அப்புறம் இன்னொரு வாட்டி சோறு போடுவாங்க. சோறே பார்த்தீங்கன்னா வயிறு நிரப்பிடுது. ஆனால் ஒரே உணவு தான் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, வயிறு நிறைய சாப்பிட்ருக்கீங்க, ஒரே உணவு தான். இப்படி சோறே வயிறு நிறைய. அதுபோல் இட்லியா, அது ஒரு 7-8 இட்லி ஒரு நேரம் அப்படி வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சிருது. இந்த மாதிரி பிரியாணியா, அது பார்த்திங்கன்னா அதில் இன்னும் 2 உணவு தான் இருக்குது. அதில் ஏதோ மாமிசம் இருக்குது, அது ஒரு சோறு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில உணவுகளை சாப்பிட்டாலே வயிறு நிரம்பி விடுகிறது. அப்போ நமக்கு பல வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவை. அப்போ பல வகையான உணவுகளை நம்ம சாப்பிடணும். இப்போ வந்து ஒரு குரங்கை பார்த்துக்கோங்க. குரங்கு ஊரெல்லாம் போகும், அப்படி ஒவ்வொரு வீடாக போகும். நல்லா பார்த்தீங்கன்னா நகரங்களில் வாழ்கிற குரங்குகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வீடாக போகும், ஒவ்வொரு மரத்துலையாக போகும். அங்கங்கே என்ன உணவு கிடைக்குன்னு தெரியாது, அதுக்கு கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்போது ஒவ்வொரு நாளும் அது பல வகையான உணவுகளை சாப்பிடுகிறது, பல வகையான உணவுகளையும் சாப்பிடுகிறது. அந்த மாதிரி நம்ம வந்து பல வகையான உணவுகளை சாப்பிடணும். அதற்கு தடையாக இருப்பது இப்போ இருக்கிற சோறு. அதனால தான் வந்து இந்த செரிமான பிரச்சனைலாம் வர காரணம். நீங்கள் பல வகையான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். அதே நேரத்தில் வயிறு நிறைய சாப்பிடணும்னா இதை கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். பல வகையான உணவுகளை சாப்பிட்டா தான் உங்கள் வயிற்றை நிரப்ப முடியும், வயிற்றை நிரப்ப முடியும். சோறு சாப்பிட்டா ஒரு சில உணவுகள்லேயே உங்கள் வயிறு நிறைஞ்சு போயிடும்.
அப்போ இந்த பல வகையான உணவுகளை நம்ம எப்படி நம்ம உடம்புக்கு கொடுக்கறது? ஒருத்தரே வந்து பல வகையான உணவுகளை சமைக்க முடியுமா? முடியும்னா முடியும் தான். இன்றைக்கி வந்து காசு கொடுத்தா அவனுக்கு எல்லா உணவும் கிடைக்குது. கடையில் போனால் பல வகையான உணவுகள். இப்படி தான் இதுதான் நம்முடைய உணவு முறை அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். காலையில் ஒரு 3 வகையான உணவு முறை சாப்பிட்ணும். மத்தியானம் ஒரு 3 வகையான உணவு. காலையில் 3 வகையான உணவுன்னா ஏதாவது ஒரு பழம், எப்போவுமே ஒரு பழம், 2 பழம் எடுத்துக்கிட்டோம், 2 வகையான பழம் இருக்கட்டும், ஒரு கொய்யா பழமோ ஒரு வாழைப்பழமோ. அது மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம தினமும் ஒரு வாழைப்பழமாக சாப்பிட்ணும், ஒரு கொய்யா பழமாக சாப்பிட்ணும். அதில் 2 வாழைப்பழம், ஒரு கொய்யாப்பழம், திராட்சை பழம் ஒரு 100 கிராம், பேரிச்சம்பழம் ஒரு 2, இப்படி ஒரு ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு 10-15 உணவுகளை சாப்பிட்ணும் நம்ம கணக்கு. அப்போ பழத்திலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் எளிதாக ஒரு 6 வகையான பழங்களை நீங்கள் சாப்பிட்லாம். திராட்சை பழம் சாப்பிட்லாம் ஒவ்வொரு நாளும், ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்லாம், ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்லாம், அப்புறம் வந்து பேரிச்சம்பழம் 2 சாப்பிட்லாம், வாழைப்பழம் 2 சாப்பிட்லாம், இப்படி முடிஞ்ச ஆப்பிள் 2 1 சாப்பிட்லாம். இப்படி பார்த்திங்கன்னா ஒரு பழங்கள்லேயே 6 வகையான பழங்களை நம்ம டெய்லி சாப்பிட முடியும். அது நம்ம டெய்லி ஒரு 15 வகையான உணவுகளை சாப்பிட்ணும் அப்படின்னு தான் நம்ம கணக்கு வச்சுருக்கோம். தேங்காய் 2 சாப்பிட்லாம். தேங்காவோட வாழைப்பழத்தை சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவோட பேரிச்சம்பழத்தை வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி பார்த்திங்கன்னா 15 வகையான உணவுகள். இப்போ அப்புறம் என்னது, இந்த பயிர் வகைகள், வேக வச்ச பயிர் வகைகள், வேக வச்ச முளை கட்டின வேர்க்கடலை, இந்த மாதிரி உணவில் ஒரு கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி நம்ம டெய்லி 15 வகையான உணவுகளை சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம திட்டம் போடணும். அதே நேரத்தில் நீ சரி மற்றவங்கள்ட்ட கொடுத்து சாப்பிடணும். அந்த பகிர்ந்து உண்ணுதல் இருக்குல்ல, நாம் மட்டுமே இந்த 15 வகையான அப்படி இல்லாமல் நமக்கு பல நண்பர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, உறவுகள் நமக்கு பல பேர் இருக்கணும், தெரிஞ்சவங்க. அதாவது அவங்க அப்போ அதன் மூலம் நம்ம அவங்களுக்கு கொடுப்போம், அவங்களும் உணவு வச்சுருந்தா நமக்கு கொடுப்பாங்க. அப்போ இப்போ இப்படியும் நமக்கு பல வகையான உணவுகள் கிடைக்கும். நாம் ஒரு உணவை அவங்களுக்கு கொடுக்குறோம், ஒரு 10 பேருக்கு நம்மிடம் இருக்கிற உணவை 10 பேருக்கு கொடுக்குறோம். அந்த 10 பேரும் அவங்கக்கிட்ட இருக்கிற உணவை நமக்கு கொடுப்பாங்க. அப்போ 10 உணவு கிடைக்குது. ஒரு உணவு கொடுத்து 10 உணவை நாம் பெறுகிறோம். 10 பேரும் 10 வகையான உணவுகளை வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒருத்தருக்கு 10 உங்ககிட்ட இருக்கிற உணவை உங்களுக்கு 10 பேர் தெரியும்பா. உங்ககிட்ட ஒரு உணவு, நீங்கள் ஒரு உணவு வச்சுருக்கீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் கொய்யாப்பழம் வச்சுருக்கீங்க. அந்த கொய்யாப்பழத்தை 10 பழத்தை எடுத்துகிட்டு போய் 10 பேருக்கு கொடுத்துட்றீங்க டெய்லி. அப்போ அந்த 10 பேரும் உங்களுக்கு ஏதாவது ஒரு உணவை தருவாங்க. ஒருத்தர் வந்து பேரிச்சம்பழம் தருவாங்க, ஒருத்தர் வந்து மாம்பழம் தருவாங்க, ஒருத்தர் வாழைப்பழம் தருவாங்க, ஒருத்தர் கொண்டக்கடலை தருவாங்க, ஒருத்தர் வேர்க்கடலை தருவாங்க. அப்போ 10 ஒரு உணவை தான் நீங்கள் கொடுத்தீங்க, உங்களுக்கு 10 வகையான உணவுகள் கிடச்சிருச்சு. அப்போ இதில் தான் உறவு முறையால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன். உறவு முறை பகிர்ந்து உண்பது. அதனால் நிறைய உறவுகளை சேர்த்துக்கணும். எங்கே போனாலும் நம்ம அப்போ அவங்களுக்கு நம்ம எதாவது கொடுப்பதில் உதவி ஆர்வமாக இருக்கணும். அப்போ தான் வாங்க நமக்கு கிடைக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமாக என்ன பண்ணணும், நம்ம ஒரு உணவை தான், நம்ம ஒரு உணவோ 2 உணவோ தான் ஒரு நமக்கு தெரிஞ்ச 10 பேருக்கு தினமும் கொடுக்குறோம்.
நமக்கு தெரிஞ்ச 10 பேருக்கு தினமும் நம்ம உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை வச்சுக்கணும். இதான் பகிர்ந்து உண்ணுதல். அப்போ உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு உணவையோ ரெண்டு உணவையோ உங்களுக்கு தெரிஞ்ச 10 பேருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த 10 பேர் யாராக இருக்கலாம், உங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், உங்கள் வீட்டில் உள்ளவங்க, உங்கள் நண்பர்கள், பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, இப்படி 10 பேர். இப்போ 10 பேருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட இருக்கிற ஓரிரு உணவுகளை கொடுக்குறீர்கள். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் பாசத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற உணவை நமக்கு கொடுப்பாங்க. 10 பேரும் 10 வகையான உணவுகள் நமக்கு கிடைக்கும். இதுதான் இதுதான் வந்து புத்திசாலி. இப்படி ஒவ்வொருத்தருமே தங்களுக்கு தெரிஞ்ச குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேரையாவது தினமும் சந்திக்கணும். சந்திக்கும் போது உணவுகளை கொடுக்கணும். கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்குமே பல வகையான உணவுகள், அந்த 10 குறைஞ்சபட்சம் 10 பேர்கிட்ட பழகணும் ஒவ்வொருத்தரும். அப்படிங்கும்போது அந்த 10 பேர்கிட்ட வந்து 10 வகையான உணவுகள் ஒவ்வொருத்தருக்குமே கிடைக்கும். அதனால் பகிர்ந்து உண்பது என்பது ரொம்ப அறிவுபூர்வமான நடைமுறை. நமக்கு தேவையான பல வகையான உணவை நாம் கடையில் போய் இன்றைக்கி வாங்கிக்கலாம், ஆனால் நாமளே சாப்பிட்றது அப்படின்லாம் இல்லாமல் அதுவே ஒரு எந்தவித கஷ்டமுமே படாமல் நமக்கு பகிர்ந்து உண்ணும்போது நமக்கு தெரிஞ்சவங்க நமக்கு ஒரு உணவு கொடுப்பாங்க. அவங்க ஏதாவது பயிர் வகை, வேக வச்ச பயிர் வகைகள் கொடுப்பாங்க நமக்கு. திடீர் அதுவே நமக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். நம்ம கஷ்டப்படலை, அதை வாங்கலை, நாம் சமைக்கலை, ஆனால் அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. அவங்க கஷ்டப்பட்டுருக்காங்க, அவங்க சமைச்சிருக்காங்க, நம்ம கையில் திடீர்னால கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது எவ்வளோ இது வந்து ஒரு ஆச்சரியம், ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி. பகிர்ந்து உண்ணுதல் என்பது திடீர்னால அவங்ககிட்ட இருக்கிற ஒரு உணவை நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அது வந்து கொய்யாப்பழமாக இருக்கலாம், நமக்கு சர்ப்ரைஸாக இருக்கும், திடீர்னால நமக்கு கொடுப்போம். அதனால் அந்த மாதிரி பகிர்ந்து உண்பதன் மூலம் நம்ம பல வகையான உணவுகளை பூர்த்தி செய்யலாம். நம்ம உடம்புக்கு தேவையான பல வகையான உணவுகளை சாப்பிட்டா தான் நமக்கு பல வகையான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். அந்த உடம்புக்கும் அந்த இரைப்பைக்கும் நல்லா செரிமானம் பண்ணுறது உற்சாகமாக இருக்கும். டெய்லி ஓரிரு உணவுகளே சாப்பிட்டுக்கிட்டு, சோறையே நிறைய சாப்பிட்டு, குழம்பையே ஊற்றிக்கிட்டு, தயிரை போட்டுக்கிட்டு, வயிறை நிரப்பிக்கிட்டு, அப்போ அந்த வயிற்றுக்கு போர் அடிக்கும். என்னடா இது ஒரு புதுமையே கிடையாது, ஒரே உணவு, அதே சோறா, அதே மத்தியானமா, அதே சோறா, அதே இட்லியா அப்படின்னு சொல்லி அதுக்கு போர் அடிச்சிடும். அதனால் வந்து சலிப்பு வெறுப்பு வந்துடும். அப்போ தான் வந்து ஒழுங்காக வேலை செய்யாது அது. அப்போ நம்ம பல வகையான உணவுகளை கொடுக்கும்போது அந்த வயிற்றுக்கு இரைப்பை செரிமானம் செய்வது சிறப்பாக இருக்கும். உடம்புக்கும் பல வகையான உணவுகள் கிடைக்கும். அந்த பல வகையான உணவுகளும் பல வகையான சுவைகளோடு இருக்குது. அந்த சாப்பிடும்போது நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால் பல வகையான உணவுகளை நம்ம டெய்லி சாப்பிடணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்.